இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 5:7, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். 1 Peter 5:7, casting all your care upon him, for he cares for you. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம்மை விசாரிக்கிற தேவன் ஒருவர் இன்னும் ஜீவிக்கிறவராய் இருக்கின்றார். அவர் பெயர்தான் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர். உலகத்தில் பலவிதமான விசாரிப்புகள் உண்டு. ஆம், கடமைக்காய் சில பேர் நம்மை விசாரிக்கிறார்கள், கண் துடைப்புக்காய் சில பேர் நம்மை விசாரிக்கிறார்கள், அக்கறையான விசாரிப்புகளும் உண்டு. அவைதான் உண்மையான விசாரிப்பு. ஆம், உலகத்தில் மாயமான உலகத்தில் வாழ்ந்து வருகிற நீங்களும் நானும் இவ்விதமான அநேகரை நாம் பார்க்கக்கூடும். ஆனால் இயேசு உங்களையும் என்னையும் பார்த்து சொல்கிறார், உண்மையாய் நம்மை விசாரிக்கிற தேவன் நான் மாத்திரமே. உங்களை விசாரிப்பது மாத்திரமல்ல, உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நான் செய்வேன். உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கண்ணீர், உங்களுடைய பாரங்கள், வியாதிகள் எல்லாவற்றையும் நான் என் மேல் சுமந்து கொள்கிறேன் என்று அவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்கிறார். வேதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் என்று வேதம் சொல்கிறது. ஆம், நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் நாமே நம்முடைய இருதயத்தில் வைத்திருப்போம் என்றால் நமக்கு தேவையற்ற கஷ்டங்கள் வரும், தேவையற்ற உடல் சோர்வுகள், வியாதிகள் நம்மை பற்றி கொள்ளும். எனவே தான் கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுங்கள், என்னிடத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் சமர்ப்பித்து விடுங்கள், அப்பொழுது நான் உங்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நான் சந்திப்பேன் என்று. மத்தேயிலே நாம் வாசிக்கிறோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். ஆம், நம்மை விசாரித்து நம்மை ஆதரித்து நமக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிற ஒரே ஒரு தெய்வம் இயேசு கிறிஸ்து என்ற இரட்சகர் தான். இந்த நாளிலே உடைக்கப்பட்ட உள்ளத்தோடு இருக்கிறீர்களோ, அல்லது கண்ணீரின் பாதையில் இருக்கிறீர்களோ, அல்லது வியாதியின் படுக்கையில் இருக்கிறீர்களோ, உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்ய ஒருவருமே இல்லை என்று நீங்கள் கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தால் ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உங்களை விசாரிக்கிற தேவனாயிருக்கின்றேன், நான் உங்களுக்கு நிச்சயமாய் நான் உதவி செய்வேன், உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றையும் நான் நிச்சயமாய் மாற்றி போடுவேன் என்று.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறவர், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறவர் தான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எனவே இந்த நாளிலே அவருடைய பாதத்தில் நம்முடைய இருதயத்தை நாம் அர்ப்பணிப்போம். ஆம், தேவன் எல்லாவற்றையும் நமக்கு செய்வார். அந்த ஒரு நம்பிக்கை நமக்குள்ள இருக்க வேண்டும். தேவனால் கூடாத காரியம், செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த நம்பிக்கை நமக்குள்ள வர வேண்டும். அப்பொழுது அவர் உங்களையும் என்னையும் அவர் அற்புதமாய் ஆச்சரியவிதமாய் அவர் வழி நடத்துவார். கர்த்தருடைய சமூகத்தில் நம்முடைய இருதயத்தை நாம் அர்ப்பணிப்போமா? தேவன் நிச்சயமாய் இந்த நாளில நம்முடைய பாரங்கள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்வார். நம்முடைய கவலைகள் எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்வார். வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். அவர் வாக்குத்தத்த பண்ணினதை நீங்களும் நானும் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். அப்பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில அது நிச்சயமாய் நடக்கும். ஜெபிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே அப்பா அப்பா யாரெல்லாம் பாரத்தோடு, யாரெல்லாம் கவலையோடு, கண்ணீரோடு இருக்கிறார்களோ ஒவ்வொருடைய வாழ்க்கையும் உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொருடைய பாரங்களையும் நீர் எடுத்துக்கொண்டதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதியும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.